அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆடிப்பெருக்கு தினத்தன்று மறந்து கூட இதை செய்து கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அது மட்டுமல்லாது எந்தெந்த நிகழ்வுகளால் ஆடிப்பெருக்கு தினத்தன்று பொங்கி வரக்கூடிய வகையில் வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதற்கான யோகம் கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஆடி மாதம் வருகின்ற 18ஆம் தேதி அந்த நன்னாளை ஆடிப்பெருக்கு நாளாக விமர்சையாக கொண்டாடுகின்றோம். அந்த நன்னாளில் அருகாமையில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்வதால் விவசாயம் தலை தோங்கும், விவசாயத்தில் விளைச்சல் அதிகரிக்கும், பல்வேறு வகையில செல்வ வளங்கள் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகும், வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகும். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் புதிதாக பல பொருட்களை, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாங்க. மங்களகரமான நிகழ்வுகள் நடத்தக்கூடிய பொருட்களை வாங்கலாம். அது மிக பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது அட்சய திருதியை விட மிக சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைய நாளில் தங்க முதலீடு போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம். மிக பெரிய அளவில் செல்வ வளம் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் புதிய கடை துவங்குதல், புதிய தொழில் துவங்குதல், புதிய கடை திறத்தல், புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தல், சுய தொழில் துவங்குதல், புதிய கலை கற்றல் போன்ற அனைத்திற்குமே மிக உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற நல்ல காரியங்களை மேற்கொள்ளலாம். வளகாப்பு போன்ற சுப நிகழ்வுகளையும் நடத்தலாம். ஆனால் மறந்து கூட இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்று நிச்சயமாக கடன் வாங்கக்கூடாது. அதே போன்று திருமணமும் செய்யக்கூடாதுங்க. அதை தவிர மற்ற எவற்றை வேண்டுமானாலும் செய்யலாம். நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் கடன் வாங்கும் போது வாழ்வில் எதிர்காலத்தில் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழலுக்கு உள்ளாகலாம். மற்றபடி இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் பல்வேறு வகையான வளங்களும் செல்வ வளங்களும் பெருகுவதற்கு ஆடிப்பெருக்கு தினத்தன்று அருகாமையில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்தால் நிச்சயம் மிக பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.